palugal அருகே நாற்காலியில் அமர்ந்தபடி ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் உயிரிழப்பு. kanyakumari மாவட்டம் பளுகல் அருகே உள்ள கண்ணுமாமூடு பகுதியைச் சேர்ந்தவர் எட்வின், வயது எழுபது. இவர் ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் ஆவார். இவருக்கு பிந்து என்ற மனைவியும் இரண்டு மகன்களும் உள்ளனர். எட்வின் கடந்த பத்து ஆண்டுகளாக மனைவி மற்றும் மகன்களை பிரிந்து தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று காலையில் எட்வினின் வீட்டிற்குள் இருந்து துர்நாற்றம் வீசியது. இதனால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் பூட்டப்பட்டிருந்த அவருடைய வீட்டின் ஜன்னல் வழியாக பார்த்தபோது எட்வின் அசைவின்றி நாற்காலியில் அமர்ந்திருந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் உடனடியாக இதுகுறித்து பளுகல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது அங்கு அழுகிய நிலையில் எட்வின் பிணமாக கிடந்தார். பின்னர் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.